ஸோ கோயில் போயிட்டு சாமியை பார்த்து வந்த உடனே நான்வெஜ் சாப்பிடலாமா? நல்லதா இல்லை சாப்பிடக்கூடாதா?
பொதுவாகவே எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிச்சதுக்கப்புறம், பிரார்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம முடிச்சதுக்கப்புறம், அதற்கப்புறம் சைவம் சாப்பிடலாமா அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா, சைவம் சாப்பிடுவது நல்லது, அந்த நாள் முழுவதுமே சைவ உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாந்தமாக சொல்லி வச்சிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அசைவ உணவு எடுப்பதும் தவறு கிடையாது அப்படிங்கிறது. சைவம் அப்படிங்கிறது நன்மையானதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அசைவம் அப்படிங்கிறது தீமையானதாக சொல்லப்படலை அப்படிங்கிறது உண்மை. எதனால்? கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது அசைவம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட ஒரு சில தெய்வ சன்னிதானங்களில் கோயிலேயே அசைவ உணவு பரிமாறப்படுகிறது, அல்லது கோயிலிலேயே அதாவது ஆசைப்பட்டு வழிபாடு பண்ணக்கூடிய அந்த ஆன்மீகத்தில் கூட ஆடு கோழி அறுக்கப்படுது அப்படிங்கிறத மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சைவ அசைவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கிறத விட உங்களுடைய உள்ளத்தில் சைவம் அப்படிங்கிற நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை.